வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து நல்ல குண்டு குண்டாக இட்லியும் அப்புறம் அதே மாவில் நல்ல ஒரு ரோஸ்ட்டு அப்புறம் கல் தோசை எல்லாம் ஒரே மாவில் ரேசன் அரிசியில் எந்த அளவு சேர்த்து அரைக்கணுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ரொம்பவே சுவையாக இருக்கும். நான் வந்து இதுக்கு ரேசன் அரிசி எந்த அளவு எடுத்திருக்கேங்கிறத பார்த்துடலாம். ஒரு 6 உலக்கு புழுங்கல் அரிசியும் 2 உலக்கு பச்சரிசியும் எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிளாஸுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து கிளாஸாக இருந்தாலும் சரி உலக்காக இருந்தாலும் சரி 6 உலக்கு புழுங்கல் அரிசி, 2 உலக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா கழுவி ஊற வச்சாச்சு. இப்போ வந்து இதை நம்ம இப்போ நல்லா ஃபஸ்ட்டும் கழுவிட்டு ரெண்டாவதும் நல்லா கழுவிட்டு கிரைண்டரில் அரைக்க விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசியை அரைச்சாதான் நல்லது. ஏன்னா திடீர்னு கரண்ட் எதுவும் போனாலும் அந்த உளுந்து வந்து இதாகாது. நம்ம அரிசியை கிரைண்டரில் போட்டுட்டு அப்புறம் உளுந்து ஊற வச்சாலும் பரவாயில்ல, இல்லை ஃபஸ்ட்டே ஊற வச்சாலும் பரவாயில்ல. இதுக்கு வந்து 1 கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன் நான். அதுக்கு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இதையும் நம்ம ஊற வச்சு வச்சிடலாம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரிசி ஊற வைக்கிறப்பவே கூட ஊற வச்சிடலாம். நான் வந்து இப்போ தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசி கொஞ்சம் நல்ல கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிறப்பவே நம்ம அரிசியை வலித்து எடுத்துடலாம். இப்போ அரிசியை வலித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து உளுந்தை சேர்த்துட்டு அரைச்சிடலாம். நம்ம வந்து எப்போவுமே அரிசியை தான் ஃபஸ்ட்டு அரைக்கணும். அப்போ தான் உளுந்து வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம உளுந்து சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடலாம். அந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சிட்டு நம்ம அரைக்கலாம். நல்ல உளுந்தும் பொங்கி வரும். இப்போ நம்ம உளுந்துக்கு வந்து அடிக்கடி தண்ணி தெளித்து அரைக்கணும். அப்போ தான் உளுந்து வந்து நல்லா பொங்கும். இப்போ வந்து உளுந்து அரைப்பட்டுருக்கு. இது உடையில உடையில நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டே நம்ம உளுந்து அரைக்கிறப்போ அந்த உளுந்த மாவு வந்து குறைஞ்சிரும். நம்ம அரிசியை அரைச்சிட்டு உளுந்து அரைச்சோம் அப்படின்னா அந்த மாவு வந்து அப்படியே இருக்கும். நம்ம விரவி வச்சோம் அப்படின்னா இட்லி நல்லாயிருக்கும், தோசையும் நல்லாயிருக்கும். இப்போ உளுந்து நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ வந்து இதை நம்ம வலித்து எடுத்துடலாம். நல்லா பொங்கிட்டு மாவு. இதுக்கு வந்து நம்ம கூலிங் வாட்டர் கூட சேர்த்து அரைக்கலாம். அப்படி அரைச்சோம் அப்படின்னாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா பொங்கும். இப்போ நம்ம உளுந்த மாவையும் நல்லா வலித்து எடுத்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா விரவி வச்சிடலாம். விரவி ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுறலாம்.
இப்போ கடைசியாக அந்த கிரைண்டர் கழுவுன தண்ணியவும் சேர்த்துட்டு நான் வந்து நல்லா அரைச்சிட்டு 2 பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கிரைண்டர் கழுவுன தண்ணியை மேலே நல்லா தொளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த உளுந்து வந்து நல்லா மாவு வந்து நல்லா பொங்கி வரும். இப்போ இதை நல்லா நம்ம மூடி வச்சு புளிக்க விட்டுறலாம். இது வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். இப்போ மாவு நல்லா புளிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றிடலாம். நல்ல மாவை நல்லா கிளறிட்டு நம்ம இட்லி ஊற்றலாம். மேல்ட்டால மாவு ஊற்ற வேண்டாம். அப்படி ஊற்றினா இட்லி வந்து புசுன்னு வராது. அதனால் நம்ம நல்ல மாவை கிளறி விட்டுட்டு இட்லி ஊற்றினோம் அப்படின்னா மாவு இட்லி வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கும். இப்போ நம்ம இட்லி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். நான் ரேசன் அரிசி தான் எடுத்திருக்கேன். ரொம்பவே சுவையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ இட்லி வந்து நல்லா வெந்துட்டு இட்லியை எடுத்துடலாம். நல்லா அழகாக குண்டு குண்டாக வந்திருக்கு இட்லி. பஞ்சு போலவும் இட்லி இருக்குது. இந்த அளவு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா இட்லி நல்லா இந்த அளவு நல்லா பஞ்சாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ரோஸ்ட்டு விட்டுறலாம். ரோஸ்ட்டுக்கும் இது இதே மாதிரி அரைச்சோம் அப்படின்னா நல்லாவே வரும். இதுக்கு நம்ம சீனியோ அல்லது வேறு எதுவுமோ சேர்க்க வேண்டாம். இந்த அளவில் அரைச்சி நம்ம தோசைக்கல்லில் விட்டோம் அப்படின்னா ரோஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக வரும். நல்லா கல் தோசை சுடுறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அளவில் அரைச்சி இட்லியை வச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.